நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பல்வேறு திருத்தங்களோடு நாடாளுமன்றத்தில் வக்ஃபு வாரிய மசோதா இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்ன திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்புகளுக்கு என்ன காரணம் என்பது குறித்துதான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இந்த நிமிடம் வரை அரங்கத்தில் வந்து நம்மோடு இரண்டு பேர் இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்தவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு அபுபக்கர் அவர்கள், அன்பான வணக்கம். அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்கள், அன்பான வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்திலே ஒரு அன்பான வேண்டுகோள். ஒருவர் பேசும்பொழுது இன்னொருவர் குறுக்கிட்டு பேசாமல் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு பேசும்பொழுது மக்களுக்கு என்ன சொல்ல போறோம் அப்படின்னு தெளிவா போய் சேரும். முதல் கேள்வி திரு அபுபக்கர், இங்க சிறுபான்மையினர் காக்கப்பட வேண்டும், இந்துக்கள் மாதிரி முஸ்லிம்களுக்கும் இந்த நாடு சொந்தமானது, அதற்காகத்தான் இந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அமைச்சர் கிரண் ரிஜிஜு சொன்னதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. எதிர்ப்புக்கு என்ன காரணம்? அவர் சொல்ற அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுங்கிறது இதுவரைக்கும் இருந்த வக்ஃபு சட்டங்களுடைய பாதுகாப்பை எல்லாம் தகர்த்துட்டாங்க. நீண்ட ஆலோசனைக்கு பிறகு நாங்க இதை ஏற்றுக்கிறேன்னு சொல்றாரு. என்ன ஆலோசனை பண்ணாங்க? 2023 மைனாரிட்டி மினிஸ்ட்ரி, சிறுபான்மை நலத்துறை அமைச்சகத்தினுடைய பல்வேறு கூட்டங்கள் நடந்தது. அதுல கூட எதுவுமே சொல்லல. திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா போன வருஷம் இதை அறிவிச்சிட்டாங்க. அறிவிக்கும் போது கடுமையான எதிர்ப்பு வரும்போது நாங்க கடைசியா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு ஜேபிசிக்கு அனுப்புறேன்னு சொன்னாங்க. ஜேபிசிக்கு அனுப்புறேன்னு சொல்லிக்கிட்டு பல்வேறு மாநிலங்களுக்கு போனாங்க, பல இடங்களுக்கு போனாங்க. ஆனா ஜேபிசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய எந்த உறுப்பினர்களுடைய யோசனைகளும் கேட்கல. அதே மாதிரி அந்தந்த மாநில அரசாங்கத்தினுடைய யோசனைகளும் கேட்கல. பிஜேபியினுடைய ஆதரவாளர்களை சில பேரை வச்சு ஆதரவு கேட்டதாக சொல்லி முரண்பட்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டங்கிறது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு சரத்துக்களை மீறி இருக்கு. சிறுபான்மைகளுடைய உரிமையை மீறி இருக்கு. சிறுபான்மைகளுடைய முன்னோர்களால் அர்ப்பணிக்கப்பட்டதுதான் வக்ஃபு சட்டம், வேற யாரா கொடுத்தது கிடையாது. இப்ப இந்த சட்டத்தின் மூலமாக என்ன செய்யறாங்கன்னா, யார் இதை அர்ப்பணிச்சாங்களோ அவங்களுடைய நோக்கம், எந்த நோக்கத்துக்கு அவர் அர்ப்பணிச்சாரோ அதை எல்லாத்தையும் தகர்க்கிற மாதிரி அவங்க வந்துகிட்டு அரசாங்கம் நினைச்சா எதையும் செய்யலாம். வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை எல்லாம் பறிச்சு எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு போறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருந்த அதிகாரம் பறிக்கப்படுது. இதுலயும் மாநில சுயாட்சி கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது.
நீங்க சொல்றது குறிப்பிட்டு மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த தணிக்கை அதிகாரம் அது மத்திய அரசாங்கத்துக்கு, அதான் குறிப்பிட்டு
வந்து போது. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே வந்துகிட்டு இப்ப என்னன்னா, வக்ஃபு வாரியம் எடுக்க வேண்டிய முடிவுகள் எல்லாம் கலெக்டர் எடுப்பாரு. கலெக்டர் எப்படி எடுக்க முடியும்? அது போக நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மாதிரி அறக்காரியங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்கள் ஏராளம் இருக்குது.
எல்லா மதத்திலையும் இருக்குது. அவங்க என்ன நோக்கத்துக்கு அறக்கட்டளை உருவாக்கி இருக்கிறாங்களோ அந்த நோக்கத்துக்கு தான் பயன்படுத்த முடியும். அதெல்லாம் சர்வாதிகார நோக்கில அரசாங்கம் எடுத்து பண்ண முடியுமா? நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மாதிரி சொத்து எல்லா சமுதாயத்துக்கும் இருக்குது தானே. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு முஸ்லீம்களை மட்டும் ஏன் குறி வைக்கிறாங்க? முஸ்லீம் சமுதாயத்துங்கிறது இறைவனுக்காக வேண்டி நான் அர்ப்பணிக்கிறேன்னு கொடுத்தது. எதற்கு இதை செயல்படுத்தணும், எந்த நன்மையான காரியங்களுக்கு செய்யணுங்கிறது. இப்ப நான் ஒரு சொத்தை கொடுத்தேன்னா நான் என்ன அந்த வக்ஃபு நாமால சொல்லியிருக்கிறேனோ ப்ரொஃபாமால சொல்லியிருக்கிறேனோ அதை செய்ய முடியும். ஆனா இப்ப இவங்க எல்லாம் அதை எல்லாத்தையும் மீறி முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் அங்க நிர்வகிக்கலாம். அதுக்கு பிறகு ஏற்கனவே பெண்கள் அங்க இடம் பெற்றிருக்கிறாங்க. வக்ஃபு போர்டுல நம்ம இப்ப நீங்க 2 பேர் இருக்கிறாங்க.
ஆமா,
போன டைம் நான் இருக்கும்போது என்னோட 2 இருந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில சேர்மனே வக்ஃபு ஒரு பதில் செய்துங்கிற பெண் இருந்தாங்க.
பெண்
இப்ப என்னன்னா ஏதோ பெண்களுக்கு இவங்க உதவி பண்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்றாங்க. வக்ஃபு சட்டத்துல அதெல்லாம் இல்லை, நாங்க செய்யறோம். ஏன் பொய் சொல்லணும்? பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்ல, இதுக்கு முன்னாடி இல்லைன்னு சொல்லிருக்காங்களா?
இப்ப சொல்றாங்களே, புதுசா சேர்க்கிறாங்களே.
இந்த திருத்த சேர்க்கிறாங்க, ஆனா இதுக்கு முன்னாடி இல்லைன்றத அவங்க எங்கேயுமே குறிப்பிட்டு சொல்ல இல்ல.
நான் என்ன சொல்றேன்னா அமெண்ட்மெண்ட்டுங்கிற இல்ல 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 முதல்ல இருக்கிற முதல் இல்லைன்னா
இருக்குன்றது உண்மைதான். நான் என்ன சொல்றேன், இந்த திருத்தங்கள்ல இப்பதான் முதல் தடவையா பெண் உள்ள வர்றதா அவங்க எங்கேயும் சொல்லி
இல்ல இல்ல இப்ப அவங்க இந்த ப்ரொவிஷன்ல அதை சேர்க்கணும்னு சொல்றாங்களா இல்லையா?
சேர்க்கணும்னு சொல்ற
ஏற்கனவே இருக்கிறத ஏன் மறைக்கிறாங்க? இப்ப வந்துகிட்டு என்ன இதை பத்தி விவாதம் நடக்கும் போதே என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பெண்களுக்கு இடம் கொடுத்துட்டாங்க, ஏற்கனவே இருக்குதா இல்லையா?
அதை நீங்க எடுத்து சொல்லலாம், அதை நீங்க சொல்லணும்.
அததான் போய் ஏன் பொய் சொல்றாங்க? ஏற்கனவே இருக்கிறத சொல்லணுமா இல்லையா?
இல்லைங்கய்யா, எனக்கு என்ன ஒரு கேள்வி
ப்ரொவிஷன் இருக்கும் போது இல்லாத மாதிரி அதை ஏன் சொல்லணும்? நான் கேட்கறது அதான் சார். அமெண்ட்மெண்ட்டுங்கிறது இல்லாததை கொண்டு வர்றதா அமெண்ட்மெண்ட். இதை மாத்தி இதை கொண்டு வர்றோம், இதுக்கு பதிலாக இதை கொண்டு வர்றோம். அது சர்வே ஆபீசருங்கிற இடத்துல கலெக்டரை கொண்டு வரேன்னு சொல்றாங்களா இல்லையா? பெண்கள் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அது பெண்ணு முஸ்லீம் பெண்கள் பாதிக்கப்பட்டவங்க விதையா உள்ளவங்களுக்கு வக்ஃபு வாரியத்திலேருந்து உதவி பண்ணணும்னு சொல்லி உதவி பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்டே கொடுத்துருக்குறாங்க, வக்ஃபு மானியத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. வக்ஃபு வாரியத்துக்கு வருவாய் இல்லை சார். இப்போ வக்ஃபு வருவாய் உள்ள வக்ஃபுல இருந்து 7% கொடுக்கணும்னு இருக்கு. இவங்க உதவி பண்றதா இருந்தா 10% ஆக்கணும், அதை இப்ப 5% ஆக்குறாங்க.
இல்ல, நீங்க சொல்ற இந்த
இதெல்லாம் என்னன்னா இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரத்தை, இருக்கக்கூடிய ஒரு சில நன்மைகளை பறித்து இப்ப எல்லாம் ஒரிஜினல் டீடு வேணும், மற்ற வேணும்னு சொல்றாங்க, கலெக்டர் உறுதி செய்யணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் புடுங்கி சில பேருக்கு தார வார்க்கக்கூடிய முயற்சி தான் இது.
சரி, முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். திரு சாய் சுதாகர், பல்வேறு அம்சங்கள் ஏற்கனவே சிறப்பா தான் இருக்கு. அதுல நிறைய அம்சங்கள் குறிப்பிட்டு சொன்னார், இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, 2 பேர் உறுப்பினர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி இப்ப திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஒரு திருத்தம் அவசியப்படுதா?
திருத்தங்கள் அப்படின்னு பேசணும்னா இந்த வக்ஃப் வாரியம் வந்து 1900 இல்ல அந்த திருத்தங்களை பத்தி பேசுறதுக்கு தான் சொல்றேன், திருத்தங்களை பத்தி தான் பேச போறேன்.
இல்ல, இதுல இருந்து இந்த கேள்வியில இருந்து வந்தீங்கன்னா பாக்குறவங்களுக்கு அது உடனே போய் சேரும்.
1913ஆம் ஆண்டு முத முறையா வாரியம் தொடங்கப்பட்டது. அது ஒரு ரொம்ப எளிமையான முறையில் சிம்பிளா இருந்தது அந்த வாரியம். அதற்கு 1954ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து சில விஷயங்கள் அதை வக்ஃப் வாரியம் செய்யலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில கொண்டு வந்தாங்க. இந்த 1995ல 93, 95லன்னு நினைக்கிறேன், அது மொத்தமா அந்த 1954ல இருந்த சட்டங்கள் எல்லாம் மாத்திட்டு அதிகப்படியான அதாவது அவங்களுக்கு பவர்ஸ் கொஞ்சம் அதிகமா கொடுத்தாங்க.
ம் ம்
அப்பதான் என்ன பண்ணாங்கன்னா இந்த அதையும் தாண்டி 2013ல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அவங்க அந்த காலகட்டத்துல அந்த இப்போ சப்போஸ் நீங்க குடியிருக்கிறீங்க ஒரு நில, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களை பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்லல, அந்த நிலம் வஃப்க்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அது உறுதிப்படுத்துற உரிமை முல்தாவாலின்னு ஒரு நியமனம் பண்றாங்க, ஒரு கமிஷனர், அவருக்கு தான் இருக்குது.
ம். சரி.
அதே அண்ணன் சொன்ன மாதிரி எல்லா மதத்திலையும் கோவிலுக்காக நிறுவப்பட்ட சொத்துக்கள் இருக்குன்னு, தானம் பண்ண சொத்துக்கள் இருக்குது.
ம்
அதுல வேற ஒருவருடைய நிலத்தை இது கோவில் நிலம்னு சொல்லும் பொழுது நாம வந்து கோர்ட்டுக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, நம்மளுடைய நியாயத்தை சொல்வதற்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம் சரி.
ஆனா இந்த முல்தாவாலின்னு அந்த கமிஷனர் சொல்லிவிட்டால் என்றால் அதற்கு வேற பேச்சே கிடையாது, நாட முடியாது, நீங்க நீதிமன்றத்துக்கெல்லாம் போக முடியாது.
ஓ, அடுத்த கட்டம் நீதிமன்றம் நாட முடியாதுன்னு சொல்ல. இப்ப வந்து கொண்டு வந்திருக்காங்க.
சில விஷயங்களில் நீதிமன்றம் தானாக வந்து சில விஷயங்களை கொடுத்திருக்குது, சில தீர்ப்புகளை கொடுத்திருக்கு. அந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு நீதிபதிகள் சொல்லி இருக்கிறாங்க. அப்புறம் அண்ணன் சொன்னாரு, அதாவது ஏற்கனவே பெண்கள் இந்த வக்ஃப் வாரியத்தில் இருக்காங்க, இல்லைன்னு யாருமே சொல்லல.
அதை நானுமே குறுக்கிட்டு சொல்லியிருக்கேன்.
அதாவது ஒவ்வொரு முறையும் பெண்கள் இல்லை. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேசிய அளவுல வக்ஃப் வாரியம் அமைத்தால்
அவசியம் பெண்கள் இருக்கணும்.
அவசியம் 2 பெண்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல
அதே மாதிரி ஆமா, ஸ்டேட் லெவல்ல வக்ஃப் வாரியம் அமைச்சாலும் அவசியம் 2 பெண்கள் அதில் இடம் பெற வேண்டும் அப்படின்னு அதை கம்பல்சரியா கொண்டு வராங்க.
இல்ல இல்ல சார்,
அது ஒரு முக்கியமான திருத்தம். அதே மாதிரி இப்ப வந்து அந்த முல்தாவாலி சொன்னாதான் சட்டம் அப்படின்னு இல்லாம அதே அந்த மேஜிஸ்ட்ரேட்டோ தாசில்தாரோ அந்த ஏரியால யாரு பப்ளிக் பவர் வகிக்கிறாங்களோ அவங்க முடிவு பண்ணணும்.
மாவட்ட ஆட்சியராக
அவங்க மாவட்ட ஆட்சியரோ இல்ல தாசில்தாரோ இல்ல ரெஜிஸ்ட்ராரோ சார் பதிவாளரோ யாரோ அங்க யாரு அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்க முடிவு பண்ணணும். அதாவது ஒரு ஒரு என்கொயரி நடத்தி இதை முடிவு பண்ணணும். இது அதாவது சில ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது நாளடைவுல என்னாச்சுன்னா இப்போ உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்னு அண்ணன் கூட சொன்னாரு, சிறுபான்மையினர். இப்ப நான் இன்னைக்கு டிவியில பார்க்கும்போது வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுல சுருக்கமா ஒரே ஒரு செகண்ட், இது முக்கியமான விஷயம், மக்களும் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்றேன்.
சுருக்கமா, ஏன்னா இன்னொரு விருந்தினரும் இருக்கிறார். சுருக்கமா சொல்லுங்க. இன்னொரு விருந்தினர்.
கேரளால இருந்து ஒரு எம்பி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த கருத்தை அவரும் சொல்றாரு. அதாவது சிறுபான்மையினர் ஒடுக்கிறதுக்காக, அடக்கிறதுக்காக, அவங்கள தட்டி கழிக்கிறதுக்காக, அவங்கள சொத்துக்களை பறிப்பதற்காக இது பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது மனம்பம் அப்படின்னு ஒரு ஊர் பேரை சொல்றாங்க பார்லிமெண்ட்ல. அப்போ என்ன சொல்றாருன்னா இதே எம்பி, பிரதர், மனம்பம் கிராமத்துல கண்டிப்பாக நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? இந்த வக்ஃப் வாரியத்தினால அங்க அநீதி நடத்தப்பட்டிருக்குன்னு அந்த எம்பி ஒத்துக்கிறாரு. அங்க வந்து 600 குடும்பங்கள், 600 குடும்பங்கள், அதுல கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்காங்க, இந்து குடும்பங்கள் இருக்காங்க.
தப்பு தப்பு.
அந்த வைப்பின் ஐலண்ட்ல மணம்பம்னு ஒரு ஊர்ல இன்னைக்கும் கேரளத்துல போராட்டம் நடக்குது. அங்க அதே எம்பி என்ன சொல்றாரு? அங்க நீதி நிலைநாட்டப்படும். அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த எம்பி தான் பதில் சொல்லணும் இல்லையா?
சரி சரி, முதற்கட்ட கருத்தா இருக்கு
சோ இந்த மாதிரி இருக்குது. அதனாலதான் இந்த வக்ஃப் வாரியத்துல இந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வராங்க.
கொண்டு வர. டெல்லியிலிருந்து இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார் பாஜகவை சேர்ந்த திரு கனக சபாபதி. அன்பான வணக்கம் திரு கனக சபாபதி.
வணக்கம்.
இதுல பல்வேறு திருத்தங்கள் பத்தி பேசிட்டே இருந்தோம் தொடர்ச்சியா. எனக்கு உங்ககிட்டயும் ஒரு கேள்வி இருக்கு. அதாவது 5 ஆண்டுகள் இஸ்லாமியத்தை பின்பற்றினால்தான் நன்கொடை வழங்க முடியும் அப்படிங்கிற அந்த திருத்தத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க? இப்ப எனக்கு விருப்பம் இருக்கு, நான் ஒரு சாமானியன், நான் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா அப்படி நான் கொடுக்கணும்னு நினைச்சா கூட இந்த சட்டம் அதை தடுக்குது இல்ல, என்ன காரணம் இந்த திருத்தத்துக்கு?
இல்ல, அப்படி பார்த்தாங்க இந்த இப்ப ஒரு வழக்கு கூட டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. இப்ப இந்த மாதிரி சட்டம், இந்த மாதிரி வாரியம் அப்படிங்கிறது மற்ற மதங்களுக்கு இல்லை. நம்முடைய தேசம் வந்து பன்முக தன்மை கொண்ட தேசம். அதனால வந்து இது மற்ற மதங்களுக்கு இது இல்லை, இஸ்லாமிய மதத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால நாம வந்து அப்படி பார்க்க கூடாது. அதாவது இது எதுக்கு கொண்டு வந்ததுன்னு சொன்னா, உண்மையாகவே அந்த இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அதுல ஆர்வம் இருந்து அதுல இணைஞ்சிட்டாலும் கூட இருந்து தொடர்ந்து 5 வருடமாவது இருந்து வருபவர்கள் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பது இருக்கிறது.
ஏன்னா அதுல உங்களுக்கு தெரியும், நீங்க ஒட்டுமொத்தமா அந்த பழைய வக்ஃபு வாரிய சட்டத்தை பார்த்தா, வக்ஃபு சட்டத்தை பார்த்தா நமக்கு புரியும். அந்த பிரிவு 40ல வந்து யாரு வேணாலும் எந்த சொத்தை வேணாலும் வந்து வக்ஃபு சொத்துன்னு எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. அதனால வந்து அதை எல்லாம் தடுக்கிறதுக்காக இப்போ ஒரு இஸ்லாம மதத்தை நம்புகிறவர், அதை பிராக்டிஸ் செய்கிறவர், அவர் வந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் இருக்கிறது. இதுல கடந்த சட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா இது அந்த சொத்துக்களை முறையாக பராமரிக்கிறது. இதுல வந்து முறையில்லாமல் நிர்வாகம் சரியாக இல்லாமல் இருந்தது, அந்த சொத்துக்கள் கணக்கிடப்படாமல் இருந்தது, ஒட்டுமொத்தமாக அதுல மிஸ்மேனேஜ்மெண்ட் சொல்றோமே, மேலாண்மை, அது நிறைய இருந்தது. அதை சரி செய்வதற்காகத்தான் இந்த சட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். இப்ப நமக்கு தெரியும், நம்ம நாட்டுல இந்த வக்ஃபு சட்டத்தின் கீழே மட்டும் வக்ஃபு சொத்துக்கள் மட்டும் 8,90,000 சொத்துக்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. 8.9 lakhs, 8,90,000 சொத்துக்கள் இருப்பதாக.
கொஞ்சம் முன்ன பண்ண வருது. 8.72 இருக்கு, அந்த புள்ளி விவரம் இருக்கு, சொல்லுங்க.
சொத்துக்கள் 8 லட்சம் ஏக்கர்.
ஆமா, இப்ப அதுல வந்து முறையான ஆவணங்கள் எதுக்கு இருக்குதுங்க, எத்தனை இருக்குதுன்னு கேள்விப்பட்டீங்களா? முறையான ஆவணங்கள் வந்து வெறும் 1088க்கு தான் இருக்குதுன்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது ஆச்சுங்களா. இப்ப இந்த சொத்துக்கள் மூலமாக அதுபோல் உங்களுக்கு தெரியும், நிலம் வந்து டிஃபென்ஸ் பாதுகாப்பு துறைக்கு ரயில்வே துறைக்கும் அடுத்தபடியாக அதிகமா நிலம் இருக்கிறது அந்த வக்ஃபு சொத்துக்கள் தான். 9.40 லட்சம் ஏக்கர் இருக்குது, 9,40,000 ஏக்கர் இருக்குது. இப்ப இதுல எல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா வக்ஃபு வாரியத்துக்கு சொத்துக்கள் 1,20,000 கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்குது. வருமானம் எவ்வளவு வருதுங்க? வெறும் 163 கோடி தான் வருது. தோராயமா கணக்கு போட்டாலும் கூட மினிமம் வருமானம் வந்து 11 கோடியே 837 லட்சம், 11,11,837 கோடி வருடா வருடம் வருமானம் மிஸ் ஆகுது, விட்டு போகுது. அப்ப 15% வருமானம் தான் வருது, ஏறத்தாழ 50% வருமானத்துக்கு மேல வருவதில்லை அப்படின்னு சொல்லி இது இஸ்லாமிய பெருமக்களே குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு தான் இந்த திட்டம். இதுல வந்து இன்க்ளூசிவிட்டி, இதுலதான் வந்து உங்களுக்கு எல்லாரையும் சேர்த்துட்டு போறது இருக்குது.
சரி,
உங்களுக்கு தெரியும், இப்ப இந்த சட்டத்துல உதாரணமா மாநில வக்ஃபு வாரியத்துல யார் யாரெல்லாம் உறுப்பினரா இருக்கலாம்ங்கிறதுக்கு பெண்கள் மட்டுமல்லாமல் ஷியா, சுன்னி, பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள், பஸ்மந்தா முஸ்லிம்கள்.
இல்ல இதுலதான் எனக்கு ஒரு சின்ன இடைமறிப்பு கேள்வி ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி உறுப்பினர்கள் சேர்க்கறது இல்ல இதை நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
உறுப்பினர்கள் சேர்க்கறது ஏற்கனவே இருக்கு அப்படின்ற விவாதம் முடிஞ்சிச்சு. இஸ்லாமியர்கள் இல்லாத 2 பேர் அப்படின்னும் போது எங்கள் மதத்தை நாங்கள் இது வரைக்கும் எப்படி பார்த்துட்டு இருந்தோம், எங்கள் மதத்தை சார்ந்தவர்களே அதுல உறுப்பினர்களாக இருந்தா அதுல என்ன கேள்வி, அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
இல்ல அதுல என்ன நாங்க
நீங்க ஏற்கனவே ஒண்ணு சொன்னீங்க, மற்ற சொத்துக்களும் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால இஸ்லாமியத்தை பின்பற்றுபவர்கள் 5 ஆண்டுகளாவது அதில் பின்பற்றி இருந்தால்தான் அது வந்து அவங்க வக்ஃபு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது என்ன காரணம் சொல்ல முடியும் உங்களால? இப்ப நான் சொல்றேன், இஸ்லாமியர்கள் இல்லாதவர்கள் ஏன் அங்க போடணும், என்ன காரணம் அதுக்கு?
இல்ல
இஸ்லாமியர்களே இருந்தா என்ன பிரச்சனை?
இல்ல அதுக்கு முன்னால நீங்க சொன்னதுக்கு ஒண்ணு சொல்றேன். முதல்ல வந்து அதுல எல்லா பிரிவினருக்கும் இல்லை, சுன்னி பிரிவினருக்கு இருந்தது. ஷியா வகுப்பினர் வந்து 15% மேல மக்கள் தொகை இருந்தால் அந்த பகுதியில அவங்க மட்டும்தான் இருந்தாங்க.
நீங்க கொஞ்சம் விளக்கம் சொல்ல ரொம்ப லென்த்தியா போறாரு. நீங்க ரெண்டு பேரும் அந்த தரப்புல
இப்போ
நீங்க இல்ல இல்ல முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன், அதுக்கும் சேர்த்து
இருக்கிறாங்க, நான் என்னுடைய தரப்புல நான் சொல்லுவேன்.
இல்ல
திரு அபுபக்கர் பதில் சொல்வார்.
அதாவது இதுல சில விளக்கங்கள் சொல்லணும்.
இப்ப ஷியா சுன்னி
அதாவது முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இது இருக்குன்னு சொல்றாங்க, அப்படி கிடையாது.
இப்ப
இந்துக்களினுடைய அறநிலைத்துறை இருக்குது. இப்ப இன்னைக்கு டெய்லி நம்ம பேப்பர்ல படிக்கிறோம், அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் வந்துகிட்டு ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி அதுல கோயிலுக்குள்ள சொத்துக்களை பாதுகாத்துட்டு வர்றாங்க. கிறிஸ்தவர்களுக்கு ஒரு உலகாவிய அமைப்பு இருக்கின்றது, அதெல்லாம் இல்லாம இல்லை. இந்த சொத்துக்கள் எல்லாமே யார்ட்டையும் தான் பிடுங்கினே கிடையாது. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய முன்னோர்கள் நல்ல காரியத்துக்காண்டி வழங்கப்பட்டது. வக்ஃப் வாரியத்துல ஏற்கனவே பெண்கள் தொடர்ந்து இங்க இருக்கிறாங்க. புதுசா வந்துகிட்டு இவங்க பெண்களுக்கு அது போக வந்துகிட்டு இப்போ இதுல என்னன்னு சொன்னா 12 பேர் வக்ஃப் வாரியத்துல உறுப்பினர்களா 12 பேர், முஸ்லீம் எம்எல்ஏக்கள் 2 பேரு, முஸ்லீம் எம்பிக்கள் 2 பேரு, அந்த பள்ளிவாசல் தர்காலேருந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து 2 பேரு, அது போக முத்தவள்ளிகள் 2 பேரோட உங்களுக்கு 2 பார் கவுன்சில் மெம்பர்ஸ் முஸ்லீம்கள்ல இருந்து, ஒரு IAS officer, இன்னும் ஒண்ணு சமூக சேவகர், இப்படின்னு சொல்லி 12 பேர் இருக்கு.
இல்ல, அது நான் முதல்ல சொல்லிட்டேன், அவரும் சொல்லிட்டாரு.
எல்லாமே முஸ்லீம்கள் தான், CEO முஸ்லீம்கள் தான்.
சரி,
இவங்க இப்ப என்னன்னு சொன்னா இதுல வந்துகிட்டு மைனாரிட்டி ஆக்கி வெறும் 2 பேர் தான் முஸ்லீம் இருக்குங்கிற மாதிரி கொண்டு வராங்க.
அததான் திரு கனக சபாபதி கிட்ட நான் கேட்டதே அதான்.
எம்எல்ஏ முஸ்லீம்களா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எம்பிக்கள் இருக்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கு பிறகு எலெக்ஷன் வச்சு எடுக்கக்கூடிய ப்ராசஸ் எடுத்துட்டு எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் நாமினேஷனா வருது. அது போக மாநில அரசாங்கங்களுக்கு இருந்த பவர்கள் எல்லாத்தையுமே பிடுங்கி மத்திய அரசாங்கம் கொண்டு போகுது. இதுல ஏன் மதத்தை நான் என்ன சொல்றேன்னா, எவ்வளவோ ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறாங்க. முஸ்லீம் ஆட்சியாளர்கள் இந்து கோயிலுக்கு கொடுத்திருக்கிறாங்க, இந்து மன்னர்கள் முஸ்லீம்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஏதாவது பேர் இருந்துச்சா?
இல்ல, அந்த கேள்வியை நான்
அந்த மாதிரி இன்னைக்கு எடுத்துக்கிறேங்க. இன்னைக்கு திருப்பூர்ல ஒரு இடத்துல இந்துக்கள் அதிகமா வாழக்கூடிய இடத்துல கோயிலுக்கு இடம் இல்லை, அதுக்கு முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க 2 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இதுல மட்டும் ஏன் அதை கொண்டு வராங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, முஸ்லீம்களா 5 வருஷம் இருக்கணும்னு ஏன் கொண்டு வர்றாங்க? இப்ப நம்ம கோயிலுக்கு அப்ப நாங்க கொடுக்கலாமா கொடுக்க முடியாதா சொல்லட்டும். முஸ்லீம் சொத்துக்களுக்கு மட்டும் நீங்க சொல்றீங்களா சார், இந்து கோயிலுக்கு முஸ்லீம் கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லுங்க.
அதையும் அதுல சொல்லி
கிறிஸ்துவ தேவாலயத்துக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு அதையும் சொல்லுங்க. அதை எதையுமே சொல்லாம வக்ஃபு சொத்துக்களுக்கு மட்டும் முஸ்லீமா 5 வருஷம் இருந்தாதான் கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்?
இல்ல, அந்த கேள்வி நான் முன் வச்சேன்.
ஒரு நீதியா இது? நீதியான நீதி இந்த நாட்டுல நீதி இருக்குதா?
ஜனநாயகம் இருக்குதா? முஸ்லீம் சட்டம் முஸ்லீம் வக்புக்கு மட்டும் கொண்டு வர்றீங்க? எல்லா மத வழிபாட்டு ஸ்தலங்களுக்கும் இதை கொண்டு வாங்க, அதையும் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. மதத்தையும் இதை கேட்கறீங்க, அரசியல் ஆதாயத்துக்கு கேட்கறாங்களா? அது போக இது வந்துகிட்டு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தா அதை தீர்க்கக்கூடிய வகையில அரசாங்கம் செயல்படணுமே தவிர அதை எல்லாத்தையும் நீத்து போகக்கூடிய வகையிலையும் பிரச்சனைகளை இன்னும் லென்தன் பண்ணக்கூடிய காரியத்துலதான் அவங்க செயல்படுறாங்க. இதே மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா மணம்பம் பிரச்சனை, அது ஒரு இடம் தானே. அந்த இடத்துல எவ்வளவு எல்லா இடங்கள்லயும் தான் பிரச்சனை இருக்குது. சில இடங்கள்ல கோயில் இடங்கள்ல பிரச்சனை இருக்குது, சர்ச்சைக்கிற இடத்துல பிரச்சனை இருக்குது. அந்த ஒண்ணுக்காக வேண்டி இந்தியா முழுவதுக்கும் ஒரு சட்டம் கொண்டு வருவீங்களா? மணம்பம் பிரச்சனை தீர்க்கப்படணும். அதுக்கு முஸ்லீம் சமுதாயம் ரெடியா இருக்கிறாங்க.
சரி,
பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்க்கப்படும் பிரச்சனைகள் எல்லாமே எதுசா இருக்குது. ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு கவனிச்சிருக்கீங்களா? அது போக நான் என்ன சொல்றேன்னா, உலகளாவிய அளவுல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா சுன்னத்துல் ஜமாத், சுன்னி சியா முஸ்லீம்கள் தான்.
நிறை சுருக்கம் சுருக்கமா.
இவங்க புதுசா என்ன செய்யறாங்க? ஆஹா காணி வக்ஃபு, போரா வக்ஃபு, பிற்பட்டோர் முஸ்லீம். எங்கெல்லாம் பிற்பட்டோர் உயர்ந்த ஜாதியெல்லாம் கிடையாது, ஜாதியே கிடையாது. பிற்பட்ட முஸ்லீமும் உயர் ஜாதி முஸ்லீமே கிடையாதுங்க. இவங்க வந்துகிட்டு ஜாதியை கொண்டு வர்றாங்க.
சரி,
பிரித்தாளக்கூடிய பிஜேபியினுடைய சதி திட்டமே தவிர முஸ்லீம் சமுதாயத்துக்கு இந்த சட்டத்தால் எந்த நன்மையும் கிடையாது.
இதற்கான விளக்கத்தை நம்ம திரு கனக சபாபதி கிட்ட பேசுறோம். திரு சாய்சுதார், உங்களுக்கான நேரம் கண்டிப்பா உங்களுக்காக வரும். திரு கனக சபாபதி, இவர் கேட்ட கேள்வியில முக்கியமான ஒரு விஷயம், எல்லா விஷயங்களையும் நீங்க உள்வாங்கிட்டீங்க. அதுல கூடுதலா கவனிக்கும்படியான ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப நான் கொடுக்கும்போது மற்ற சமுதாயத்தினர் வாங்கிக்கிறாங்க இல்லையா, மற்ற சமுதாயத்தினர் கொடுக்கும்போது மட்டும் ஏன் உங்களுக்கு குறையுது? அது எனக்கு கொடுக்க வேண்டியது தானே, அப்படி வந்து சேர வேண்டியது தானே, அது ஏன் அதை தடுக்கணும்? மற்றவர்கள் இருக்கின்ற அதே உரிமை எனக்கும் இருக்கத்தானே செய்கிறதுனாரு. நீங்க ஒரு காரணம் சொன்னீங்க, மற்ற சொத்துக்களும் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு. மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு வேற ஒருத்தவங்க கொடுக்கும்போது இவங்க கொடுக்கும்போது அப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி தப்பான வழியில அந்த பணம் வந்து சேராதா அப்படின்னு ஒரு கேள்வியும் வச்சிருக்கிறார். எல்லாத்துக்கும் சேர்த்து சுருக்கமான நிறைவு கருத்தா.
சுருக்கமா நிறைவா சொல்ல சொல்றீங்க. இதுல என்னன்னா, இப்போ ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோணுங்க. அபுபக்கர் சார் சொன்னதுக்கு நிறைய விளக்கம் கொடுக்கணும். அதாவது இப்போ நம்ம இந்தியாவில வந்து இந்துக்களுக்கும் மட்டும் அந்த கோயில்களை, இந்த வழிபாட்டு தலங்களை வைத்துக் கொள்ளக்கூடிய உரிமை இல்லை, அது அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. ஆனா இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ வந்து அப்படியெல்லாம் இல்லை, அது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. பலாயிரக்கணக்கான ஏக்கர்கள், லட்சக்கணக்கான ஏக்கர்கள், கோடிக்கணக்கான மதிப்பு இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் வந்து அரசாங்கத்தால் தான் நியமிக்கப்பட்டு கொண்டு வருமானம் பெறப்பட்டு கொண்டிருக்கிறது. சொத்து கூட அவங்க தான் வருமானம் அவங்க தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே கிறிஸ்துவ இஸ்லாமிய சொத்துக்கள் கூட அதை ஒப்பிடுவது முறை அல்ல. இந்துக்களினுடைய கோயில்கள், சொத்துக்கள் எல்லாத்தையும் நிர்வகிப்பது அரசாங்கம். உண்மையான ஒரு செக்யூலர் மதச்சார்பற்ற நாடா இருந்ததுன்னு சொன்னா கோயில்களினுடைய நிர்வாகம் எல்லாம் வந்து அந்த இந்துக்களுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா மற்ற மதங்கள் அப்படித்தான் இருக்குது, சொத்துக்கள் அப்படித்தான் இருக்குது ஆச்சுங்களா.
இந்துக்கள் கையில இருக்கு.
அதனால அதையும் இதையுமே எல்லா விதத்திலையும் ஒப்பிடக்கூடாது. அண்ணா ஒரு பாயிண்ட் சொன்னார் அபூபக்கர் சாரு, சொத்துக்கள் எல்லாம் முஸ்லீம்கள் கொடுத்தது அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை. உதாரணமா திருச்செந்துறை நம்ம கோயில் விஷயத்தை பத்தி தெரியும், அந்த ஊரை பத்தி தெரியும். அது வந்து இஸ்லாமிய மதம் உருவாவதற்கு முன்னாலேயே இருந்த கோயில், அது எப்படி வந்து வக்ஃபு போர்டு கீழே வருது?
அதான் சொன்னேனே, இந்து மன்னர்கள் கொடுத்தேன்னு சொன்னேனே.
அப்புறம் வந்து முனம்பம்
இல்லை, அதுக்கு ஒரு
இல்ல அவர் சொல்லும் போதே இந்து மன்னர் கொடுத்ததை சொன்னாரு, அவரோட உரையில அதையும் குறிப்பிட்டு சொன்னாரு.
கேரளா மட்டும் ஒரு உதாரணம் சொன்னாரு. இல்ல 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 அதாவது அவர் என்ன சொன்னார்னா வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் கொடுத்தது அப்படின்னாரு.
மற்றவர்களும்
அப்ப வந்து திருச்செந்துறை கோயில்கள் வந்து அந்த மதம் தோன்றுவதற்கு முன்னாலேயே இருந்தது, வந்தது எப்படி?
இல்லை இல்லை, அதுக்கு அடுத்த பாயிண்ட் விட்டுட்டாரு.
அப்புறம் அவர் கேரளா முனம்பலம் மட்டும் சொன்னார். அப்படி இல்லை. எனக்கு உதாரணம் நீங்க நேரம் இல்லை நான் சொல்ல முடியும். ஹரியானாவுல, இப்ப கர்நாடகாவுல ஒரு பொது மைதானம், பெரிய மைதானம், அது வந்து வக்ஃபு போர்டு உரிமை ஓடுது. அதை விட குஜராத்ல ஒரு தீவு உரிமை கோரப்பட்டிருக்கிறது. அது வந்து நீதிமன்றம் போய் நீதிபதிகளே வந்து எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அது கேரளா மட்டும் உதாரணம் அல்ல, நம்ம நாட்டுல பல இடங்களில இந்த மாதிரி பொது சொத்துக்கள் அது எப்போ 1000 வருஷம் அந்த மதம் தோன்றுவதற்கு முன்னாலேயே இருந்த இடங்கள் எல்லாம் வந்து உரிமை கோரப்பட்டு கொண்டிருக்கிறது. அது தவறு நடந்தது, அது வேணும்னு செஞ்சிருக்க மாட்டாங்க, தவறு. ஆனால் அந்த தவறு வந்து அதை சரி செய்ய வேண்டியது காலத்தினுடைய அவசியம். அப்புறம் இன்னொன்னு, நீங்க அந்த இன்க்ளூசிவிட்டி சொன்னீங்க. உண்மையில நாம பிரிக்கிறது இல்லை. இப்ப இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், 36 அமர்வுகள் வந்து இந்த இந்த பாராளுமன்ற கூட்டுக்குழு போய் உட்கார்ந்து இருக்குது.
அதெல்லாம் சும்மா ஃப்ராடு,
இதுல வந்து ஏழை முஸ்லிம்கள் அவங்களே சொன்னதா பஸ்மந்தா முஸ்லீம். அதே மாதிரி வந்து ஷியாக்களுக்கும் வாரியம் வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள், போராக்கள் வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள், அகாகனிக்கள் வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
அதெல்லாம் இல்லை சார்,
அதனால் இது ஏதோ வந்து பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கினது இல்லை, அவர்களினுடைய வேண்டுகோளை ஏற்று பண்ணியிருக்கிறாங்க.
நாடாளுமன்ற கூட்டுக்குழு பத்தி சொன்னதுனால எனக்கு ஒரு சின்ன ஒரு குறுக்கு கேள்வி மட்டும். கூட்டுக்குழு சொன்ன பல்வேறு கருத்துகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இன்னைக்கு விவாதத்திலே நாடாளுமன்றத்தில் எடுத்து சொன்னாங்க.
யாரும் கேட்கல, இங்க கேட்டிருக்காங்க.
இல்ல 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 இல்ல,
இல்ல அதுக்கும் சேர்த்து சுருக்கமா
இன்னைக்குதான் பார்லிமெண்ட்லயே
அதாவது
அடுத்து திரு சாய் சுதாகர் பேசணும்.
பேசியிருக்கிறாங்களே.
ஒண்ணு பாருங்க, அதாவது சொன்னது எல்லாம்
நான் சொல்லிடுறேன், அவங்க திருப்பி திருப்பி அதையே தான் சொல்றாரு.
இல்ல
சொன்ன
நாங்களும் சொல்லணுமா இல்லையா பதிலு?
இல்ல
சில விஷயங்கள் நானும்
இல்ல
இல்ல இல்ல
சொல்றேன், இன்கம்ப்ளீட் ஆயிர போகுது.
கருத்துகள் வந்து சார் ஒரு நிமிஷம் இருங்க
இரண்டு இல்ல இல்ல
நான் 5 நிமிஷம் தான் இருக்கு.
சார், ஒரு நிமிஷம் இருங்க.
இன்னும் அவர் வேற பேச
கருத்துகள் வந்து எல்லாரும்
அதனால சில விளக்கங்கள் சொல்லணும். அவர் புது
ஒரே
சொல்லியிருக்கிறாங்க.
சப்ஜெக்ட் போறதுனால நான் சொல்லணும்.
சுருக்கம்
ஆனா வந்து எல்லாத்தையும் எடுத்துக்க முடியாது. நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப நம்ம நாட்டுல
மெம்பர்ஸ் சொல்ற
சுருக்கம் சுருக்கமா
காங்கிரஸ் போன்ற கட்சிகள்,
எடுக்கணுமா இல்லையா? எல்லாரும் சொல்ற எடுக்கணும்னாலும் ஜாயிண்ட்
ஐயா ஒரே ஒரே நிமிஷம் அவர் பேசணும்.
காங்கிரஸ் திமுக
ஜேபிசி மெம்பர்ஸ் சொன்னது எடுக்கல, ஏன் எடுக்கல கேளுங்க.
ஐயா ஒரே நிமிஷம் அவர் பேசி முடிச்சிடறேன், ஏன்னா நேர விரயம்.
இதை எல்லாத்தையும் எடுக்க முடியாது சார். அவங்க வந்து அரசியல் நோக்கத்துக்காக சொல்றாங்க. நம்ம சிறுபான்மை சமூகங்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தி இருக்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது.
ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க.
இதுல புது புது விவாதங்கள் சொல்றாரு, இதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்லணும்.
2014 தேர்தலுக்கு முன்னால
2 பேரும் அவங்க
இல்ல
சார்
இருக்கிறாங்க, நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன்.
இல்ல ஒரே நிமிஷம். இல்ல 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 புரியுது.
சார் நீங்க
அது புது விவரங்களை
தொடர்ச்சியா தொடர்ந்து
பேசுறது
சொன்னாங்கன்னா நான் சொல்ல வேண்டியிருக்கும்.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம் திரு கனகசபா.
குறுக்கிடாதீங்க சார்.
இல்ல இல்ல இல்ல
இல்லைன்னா சில விவரங்கள் சொல்லிடுறேன், அவர் சொல்லிடுறாரு.
2014 2016
திரும்ப இது விவாதமாவே போயிட்டு இருக்கோம். இன்னும் வந்து இன்னொரு விருந்தினர்
அது இப்ப அவர் புது புது விவாதங்கள் சொன்னா
2000
அரங்கத்துக்கு வந்து காத்திருக்கிறாரு.
தெரியாது.
அவர் இன்னும் பேசுறதுக்கு அவருக்கான நேரமே கொடுக்கல.
அவர் சொன்னதை சில விவரங்கள் சொல்லணும், சார் பேசணும்.
நிறைவு திரு சாய் சுதாகர்.
இல்ல அவரை பேச சொல்லுங்க சாய், பேச சொல்லுங்க, தப்பு இல்ல. ஆனா நான் பேசும்போது ஒவ்வொருத்தரையும் அபுபக்கர் சார் குறிப்பிடுறாரு, அது நியாயம் இல்ல.
இல்ல இல்ல
அவர் புது புது கதைகளால
நீங்க வந்து 2000
இல்ல இல்ல ஆனா நாம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், எல்லாரும் பேசுறது மக்களுக்கு போய் சேரணும்னா ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தவங்க இடைமறித்து பேசாம இருக்கும்.
சொல்றாரு. ஆமாமா, அதான் சொல்றேன். அவங்க
அப்புறம் குறுக்க
நீங்க
2 பேர் இருக்கிறாங்க, அதான்
பேசாதீங்க சார்.
திரு சாய் சுதாகர்.
சொல்றேன்.
இப்போ என்னுடைய கருத்து என்னன்னா,
நீங்க 2014
அண்ணன் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து 10 பேர் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில இருந்தாங்கன்னா அதுல 8 பேர் சொல்றதை எடுத்துக்க முடியும், 2 பேரை நிராகரிச்சு வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சோ அதனால எல்லாரும் எல்லா சமயத்திலும் சொல்றதை எடுத்துக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. எந்த கருத்துக்கள் தேவை உள்ளதோ, இந்த சட்டத்துக்கு எது முரண்பாடு இல்லாமல் இருக்கோ அதை மட்டும் தான் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி அண்ணன் சில இதெல்லாம் சொன்னாரு. அதே மாதிரி கேரளத்துல மனம்பம் மட்டும் கிடையாது, வயநாடுல பிரச்சனை இருக்கு, திருச்சூர்ல பிரச்சனை இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு.
இல்ல அதுல இருந்து வெளியே வருவோம். வேற வேற நிறைய கருத்துக்கள் எடுத்து வைக்கலாம், வேற விஷயங்கள் பேசலாம், அதே திரும்ப திரும்ப அதிலே
இல்ல அதே மாதிரி சூரத்துல முனிசிபல் கார்பரேஷன் பில்டிங்க வக்ஃப் போர்டு பில்டிங்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கும்பமேளாக்கு கொடுக்கப்பட்ட நிலமும் வக்ஃப் போர்டு நிலம் அப்படின்னு சொன்னாங்க.
இதுக்கெல்லாம் விளக்கம் இருக்கு சார், நான் சொல்றேன்.
சோ அதனால இது வந்து கட்டுப்படுத்தல் இல்லாமல் ஒரு வெளிப்படைத்தன்மை வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்காக தான் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நடந்து கொண்டிருந்தது.
அடுத்து
அந்த முல்தாவாலி சொன்னா அதுதான் சட்டம், அதுதான் அவங்களுடைய நிலம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல், அது சொன்னார் இல்லையா, 2 தீவுல வந்து அந்த நீதிபதிகள் குறுக்கிட்டு இதை அப்படியே அபயன்ஸ்ல வைங்க, எங்களால என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அகற்றி எல்லாருக்கும் நியாயமாக நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு கொண்டு வரணும்ன்றதுக்காக தான் இந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வராங்க.
அப்போ மாநில அரசாங்கத்தின் கையில இருக்கும் பொழுது நான் என்ன
அதை வந்து கிறிஸ்துவர்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்களும் இதுக்கு ஆமோதம் தெரிவிக்கிறார்.
இவங்களே பிரச்சனையை கொண்டு வர்ற வேற ஒண்ணு
இல்ல அதான் இல்ல எனக்கு என்னன்னா அதிகாரம் வந்து மாநில அரசாங்கத்திட்ட இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி
சொல்லுங்க. இருக்கு. இல்ல இல்ல இல்ல, அந்த தப்பு.
நான் சொல்லிடுறேன் சார்.
மாநில அரசு சார் இதுல இந்த சட்ட திருத்தத்திலையும் 40 திருத்தங்கள் தான் கொண்டு வராங்க. ஏற்கனவே இருக்குது வக்ஃப் போர்டுல மாநில அரசாங்கம் நியமனம் பண்ணலாம், பரிந்துரை பண்ணலாம், அதை மாற்றவில்லை.
மாத்தல நிறை.
40 சட்டங்கள் தவிர, 40 ஆர்டிகல்ஸ் தவிர மீதி எந்த ஆர்டிகளும் மாற்றப்படவில்லை. இருக்கிறது இருக்கிறதாகவே இருக்கு.
சரி சரி, திரு அபுபக்கர்.
அதாவது இதுல ஃபுல்லா நான் படிச்சுட்டேன்.
சரி,
சார் சொல்ற மாதிரி எதையும் மாத்தலன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் தப்பான விவரங்கள். அது போக வந்துக்கிட்டு நான் சார்ட்டா சொல்லிடுறேன், அவங்க சொன்னதுக்கு மட்டும் விளக்கம்.
நீங்க தான் நிறைவு கருத்து சுருக்கமா சொல்லுங்க.
திருச்செந்துறைங்கிற கிராமம் அவங்க வந்துகிட்டு ஒரு பகுதி தான் வக்ஃபுக்கு சேர்ந்தது, மற்றதெல்லாம் கிடையாது. அவங்க தவறாக மொத்தத்திலேயே அந்த சர்வே நம்பர் சப் டிவிஷன் போடாம வந்த ஒரு டெக்னிக்கல் எரர் தானே தவிர அது கிடையாது. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன முஸ்லீம் மன்னர்கள் இந்து கோயில் கொடுத்துருக்காங்க, இந்து மன்னர்கள் முஸ்லீம் கோயில் கொடுத்துருக்காங்க, அதுல தவறே கிடையாது. அது போக நான் வந்துகிட்டு இந்த ஆக்கிரமிப்பு இருக்குதா இல்லையா, முன்னாடி எனிமி ப்ராப்பர்ட்டின்னு இருந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது இங்க உள்ளவங்க அங்க போனாங்க, அங்க உள்ளவங்க இங்க போனாங்க, அவங்க ப்ராப்பர்ட்டி அப்படி இருந்து கிடந்துச்சுங்க. அதெல்லாம் அந்த கவர்மெண்ட் வந்த அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஏலத்துக்கு விட்டு எல்லாம் அவங்க சார்ந்தவங்களை எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸும் முஸ்லீம் சமுதாயத்துக்கு பஞ்சாப்ல இருந்தாங்க. ஒரு டைம்ல மெஜாரிட்டியா பஞ்சாப்ல முஸ்லீம்கள் சுதந்திரத்துக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் பஞ்சாப்ல அந்த பாகிஸ்தான் பஞ்சாபுக்கு போயிட்டாங்க. இங்க உள்ள ப்ராப்பர்ட்டி டெல்லியில உள்ளது அதே மாதிரி முஸ்லீம்களுடைய ப்ராப்பர்ட்டி, யூபி அவங்க எல்லாம் விட்டுட்டு போனதெல்லாம் அங்கிருந்து இந்துக்கள் இங்க வந்தாங்களா இல்லையா, அவங்களுக்கு இடம் இல்லை, அப்ப இங்க தங்கிக்கிட்டாங்க. இப்ப அதெல்லாம் அவங்க தங்கிக்கிட்டு இருக்காங்களே தவிர யாரும் அங்க அப்செக்ஷன் செய்யல.
அந்த இடங்கள் தான் இவர் சொல்றாரு. அவங்க தங்கிக்கிற இடம் முஸ்லீம் ப்ராப்பர்ட்டின்னு சொல்றதுங்கிறது பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் அது முஸ்லீம்கள் கையில இருந்தது. இது சர்வே பண்ணது. அதாவது 2013 ரஹ்மான் கான் தலைமையில உள்ள கமிட்டி தமிழ்நாட்டிலிருந்து பேராசிரியர் காதர் மைதீன் அதுல இடம் பெற்றிருந்தாங்க. அவங்க போய் ஆய்வு பண்ணதுல இதெல்லாம் தெரிஞ்சுது. அவங்க இட்டுட்டு போன ப்ராப்பர்ட்டில அவங்களுக்கு இடம் இல்லாதனால தங்கி இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ப்ராப்பர்ட்டிகள் தான் பஞ்சாப் ஹரியானால இருக்கிறதே தவிர வேற யாரையோ ப்ராப்பர்ட்டியை முஸ்லீம்கள் ப்ராப்பர்ட்டின்னு நம்ம சொல்லல. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 36 அமர்வுன்னு சொன்னார். 36 அமர்வுல யாரோட யோசனை கேட்டாங்க? பிரதான அரசியல் கட்சியினுடைய யோசனை கேட்டாங்களா? அந்த மெம்பர்களே இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பேசியிருக்கிறாங்க. எங்களுடைய சஜஷன்ஸை கேட்கல. நேத்து 11, 12:30 மணிக்கு கொடுத்துட்டு 3:30 மணிக்கு அமெண்ட்மெண்ட் கொடுங்கன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம் இருக்கு?
இந்த இது ஒரு விஷயத்தை சேர்த்து சொல்றேங்க.
அதே மாதிரி நீ தெரிஞ்சுக்கிறீங்க,
கூட்டுக்குழு சொல்ற எல்லா விஷயங்களையும்
இந்த சட்டத்துல மட்டும் என்ன தண்டிப்புங்கிறது UAPA போன்ற சட்டத்தின் மூலமாக தண்டிக்கப்படலாம் இவங்க சொல்றாங்க. மொத்தத்துல சார், அதாவது இந்தியா என்கிற நாடு உருவாக்கப்பட்டது
வேற எந்த மசோதாவுக்கும் 8 மணி நேரம் ஒதுக்குறதே இல்லைன்றதையும் கிரண் ரிஜிஜு சொல்லியிருக்கிறார்.
12 மணி நேரம் கொடுத்தாங்க.
எல்லா சமுதாய மக்களாலும் உருவாக்கப்பட்டது. பல லட்சம் மார்க்க அறிஞர்கள் உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. பல பேர் எல்லா சமுதாயம் மாதிரி முஸ்லீம்களும் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. 25 கோடி மக்கள் வாழக்கூடிய முஸ்லீம்களை நாட்டுல இல்லாம ஆக்கணும். ஒரு முஸ்லீம் அமைச்சர் இருக்கிறாங்களா இன்னைக்கு சொல்லுங்க? பிஜேபி மந்திரி சபையில ஒரு முஸ்லீம் அமைச்சர் இருக்கிறாங்களா?
எனக்கு ஒரு கேள்வி, இந்த ஒரு கேள்வி, இந்த இது மட்டும் சொல்லி
ஒரு பிஜேபியில ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ எம்பி இருக்கிறாங்களா? முஸ்லீம்களே இல்லாத இந்தியாங்கிறதான் பிஜேபியினுடைய நோக்கம். அதனால அது அவங்களுடைய எண்ணம் நிறைவேறாது.
சார், இன்னைக்கு நாடு பூரா
இந்தியா வல்லரசாகணும்டா எல்லா சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து எல்லாருடைய திறமையும் உண்டாக்கி அபுல் கலாம் போன்றவருடைய திறமையும் முழுமையாக உருவாக்கினால்தான் இந்தியா ஆகும்.
நேரம் நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். புதுசா ஒரு சட்டம் வரும்போது ஏகப்பட்ட முரண்கள் இருக்கத்தான் செய்யும்.
என்னுடைய கருத்து.
ஆனாலும் கூட கலந்து பேசி பொதுவெளியில் கருத்துக்களை வைத்து மத நல்லிணக்கம் எந்த விதத்திலும் கெடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டாம் என்பதுதான் எல்லோரும் எதிர்பார்ப்பது.
சார், இன்னைக்கு நாடு பூரா முஸ்லீம்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.